Arasiyal Aayiram நேயர்களுக்கு ரெட்டை இலையில அடித்த காற்று இன்னைக்கு OPS பக்கம் அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஓபிஎஸ்க்கு ஜாக்பாட் அடிச்சிருச்சு ரெட்டை இலை விவகாரத்தில்னு சொல்லி எல்லா வலைதளங்கள்லையும் இன்னைக்கு அதுதான் பேசும் பொருளாக இருக்குது. OPS அவர்களுக்கு ரெட்டை இலை கிடைச்சா அப்போ இபிஎஸோடைய நிலைமை என்னாகும்? இல்லை ஒருவேளை ரெண்டு பேருக்கும் கிடைக்காம ரெட்டை இலை முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? இருந்தது இருந்த மாதிரி திடீர்னு OPS அவர்களுடைய கருத்தையும் கேட்டுத்தான் ரெட்டை இலைக்கு முடிவெடுக்கணும்னு சொல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு போட்டதுக்கு என்ன காரணம்? இப்படி பல தரப்பட்ட கேள்விகள் வந்து அரசியல் வட்டாரத்தில் இன்னைக்கு கலக்கிக்கிட்டு இருக்குது. என்ன நடந்துச்சு? அமைதியாக இருந்த ஓபிஎஸ்க்கு லாட்ரி அடித்த மாதிரி ஜாக்பாட் அடித்த மாதிரி உயர்நீதிமன்ற இந்த உத்தரவு ஒரு புதிய குதூகலத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்கிறாங்க. ஓபிஎஸ்க்கு குதூகலமாக இருக்கிறப்ப இபிஎஸ் எடப்பாடி அவர்களுக்கு எதுவும் கலக்கம் இருக்குமான்னா அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இதெல்லாம் ஒரு சாதாரணமாக ஒரு நாள் செய்தி, அவருக்கெல்லாம் அந்த எட்டு இரட்டையில் வர்றதுக்கு வாய்ப்பும் கிடையாது, அதை முடக்க எவராலையும் முடியாதுன்னு சொல்லி எடப்பாடி தரப்பும் இன்றைக்கி சவால் விட்டு பேசுகிறாங்க. ஆக என்ன நடக்குது, என்ன நடக்கும் அப்படிங்கிற தகவல்களை சில நிமிடங்கள் நீங்கள் கடைசி வரைக்கும் கவனமாக கேட்டுட்டு இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுக்குறதோட உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த செய்தியை ஷேர் பண்ணுங்கள். இதே போல் செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர்றதுக்கு இதுவரை நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்திகளை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். அதிமுகவுடைய இரட்டை இலை சின்ன விவகாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய கருத்தை கேட்டு தான் முடிவெடுக்கணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இன்னைக்கு உத்தரவிட்டிருக்கு. அதாவது OPS அவர்களுடைய கருத்தை கேட்காம இந்த இரட்டை இலை விவகாரத்தில் முடிவெடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு உயர்நீதிமன்றத்துடைய இந்த தீர்ப்பால் OPS அவர்களுக்கு லாட்டரி அடித்தது மாதிரி ஒரு குதூகலம் வந்திருக்கு. அதே சமயம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தரப்பு கலக்க அடைஞ்சிருக்காங்களாங்கிறது பல கேள்விக்குறியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாலு வாரத்துக்குள்ளே இந்த வழக்கை முடிக்கணும்னு சொல்லியும் நீதிமன்றம் அறிவித்திருக்கு. இதற்கெல்லாம் என்ன காரணம்னா, திண்டுக்கல்லை சேர்ந்த சூரியமூர்த்திங்கிறவர் உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அதில் அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் கட்சியின் விதிமுறைகளுக்கு செயல்பட்டது தொடர்பாகவும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வரை தொடர்ச்சியாக தேர்தல் ஆணையத்துக்கு பல புகார்களை நான் கொடுத்திருக்கிறேன். குறிப்பாக அதிமுகவின் உள்கட்சி விவகாரம் தொடர்பாகவும் தாக்கல் செய்துள்ள உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது என தேர்தல் ஆணையத்துக்கு கடந்த பிப்ரவரி மாதம் மனு அளித்தும் இதுவரை எந்த பதிலும் இல்லை அப்படின்னு அந்த சூரியமூர்த்தி சொல்கிறாரு. அதாவது சூரியமூர்த்தி என்ன சொல்கிறாரு, தேர்தல் ஆணையத்திட்ட நீங்கள் வந்து அதிமுகவுக்கு, அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வசம் இருக்கிற இந்த அதிமுகவுக்கு இரட்டை இலையை கொடுக்கக்கூடாது, சின்னத்தை கொடுக்கக்கூடாதுன்னு இவர் சொல்லியிருக்கிறாரு. ஆனால் தேர்தல் ஆணையத்திலேருந்து இவருக்கு அது எந்த விதமான பதிலும் கிடைக்காதனால இது தொடர்பாக உரிய உத்தரவு பிறப்பிக்க வேணும்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிட வேணும்னு சொல்லியும் இவர் வலியுறுத்தி தான் வழக்கு தொடர்ந்திருக்கிறாரு. இவர் தொடர்ந்த இந்த வழக்கை, இந்த மனுவை நீதிபதிகள் சுப்பிரமணியன், குமரப்பன் ஆகியோர் அடங்கிய அமர்வு விசாரித்திருக்கிறாங்க. அப்படி விசாரித்தவர்கள் சூரியமூர்த்தியுடைய மனு தொடர்பாக அதிமுகவுக்கு நோட்டீஸ் அனுப்பி பதிலை பெற்றுள்ளோம் என தேர்தல் ஆணையம் விளக்கம் அளித்துள்ளது. அதே நேரம் தங்கள் தரப்பையும் கேட்ட பின்னரே முடிவெடுக்க உத்தரவிட வேண்டும் என OPS தரப்பும் கோரிக்கை மனுவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. சத்திய சூரியமூர்த்தி சொல்றது மாதிரியே OPS தரப்பும் என்ன சொல்லியிருக்காங்க, எங்கள் தரப்பையும் கேட்டுட்டு தாங்க நீங்கள் வந்து முடிவு சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால ரெண்டு பேர் கருத்தையும் கேட்டுத்தான் சொல்கிறதுக்கு உயர்நீதிமன்றம் இப்போ உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த நிலைமையில தான் இதையெல்லாம் விசாரித்த நீதிமன்றம் அனைத்து தரப்பினரையும் கருத்துக்களையும் கேட்டறிந்து அதிமுகவுக்கு சின்னம் ஒதுக்கக்கூடாது என்ற மனுவின் மீது நாலு வாரங்களில் முடிவெடுக்கணும் என தேர்தல் ஆணையத்துக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. ஒருவேளை அனைத்து தரப்பு கருத்துக்களையும் கேட்டறிந்த பின்னரும் நிலுவையில் உள்ள வழக்குகள் அனைத்தும் முடிவு பெறும் வரையில் இரட்டை இலை சின்னம் யாருக்கும் ஒதுக்கப்படாது என்ற முடிவை கூட தேர்தல் ஆணையம் எடுக்கலாம் என்ற ஒரு கருத்து பரவலாக பேசப்படுது. அப்படி ஒரு வேளை நடந்தால் இரட்டை இலை சின்னம் முடங்கும் அபாயம் இருக்கு. நாடாளுமன்றம் மற்றும் மக்களவைத் தேர்தலில் அடுத்தடுத்து தோல்வியை எதிர்கொண்டு வரும் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னமும் இல்லை என்ற நிலை ஏற்பட்டால் அந்த கட்சி அது பெரும் பின்னடைவாக கருதப்படும். காரணம், வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணியாக எல்லா கட்சியும் ஒருங்கிணைத்து அப்படியே செயல்பட்டு வர்ற நிலையில் அதிமுகவுக்கு போதுமான அளவு கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் வராத நிலையில் ஒருவேளை இந்த இரட்டை இலை சின்னம் முடங்கினால் அது மிகப்பெரிய பின்னடைவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சந்திச்சுங்கிற கருத்து பரவலாக பேசப்படுது. காரணம், தன்னை அதிமுகவில் இணைக்க மறுத்ததால் OPS வந்து இரட்டை இலை சின்ன விவகாரத்தில் எடப்பாடிக்கு இணக்கமான முடிவெடுப்பாராங்கிறது மிக கேள்விக்குரியன்னு சொல்கிறாங்க. சிதறி கிடக்கும் அதிமுக ஒன்றிணைந்தால் மட்டும்தான் திமுகவை வீழ்த்த முடியும் என OPS தொடர்ந்து பேசி வர்றார். ஆனால் கட்சிக்கு துரோகம் இழைத்தவர்களை மீண்டும் அதிமுகவில் இணைக்க வாய்ப்பே இல்லை என பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக கூறி வருகிறார். அது மட்டும் இல்லாமல் ராமநாதபுரம் தேர்தலில் இரட்டை இலையை எதிர்த்து இந்த பலாப்பழம் சின்னத்தில் ஓ பன்னீர்செல்வம் நின்றார். அதனால் ஓபிஎஸ்க்கு மீண்டும் அதிமுக இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பே அரிது. இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்தே தேர்தல் நின்றவர் எப்படி இரட்டை இலை சின்னத்துக்கு உரிமை கோர முடியும் அப்படிங்கிற ஒரு கருத்தை எடப்பாடி தரப்பு வைக்கிறாங்க. இதனால் ஓபிஎஸ்க்கு மீண்டும் அதிமுகவில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு அரிதே என்றாலும் அதே நேரம் OPS மற்றும் EPS இடையான வழக்குகள் வந்து சிவில் வழக்குங்கிறதால அதற்கு உடனடியாக தீர்வு கிடைக்கிறதுங்கிறது சந்தேகமேங்கிறாங்க. அதனால் நீள நீண்ட காலத்திற்கு இரட்டை இலை சின்னம் முடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது என்று பரவலாக அரசியல் நோக்கர்கள் பேசப்படுறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, பாஜகவுடைய அதிமுக கூட்டணி சேர மறுப்பதால் இப்படி ஒரு சோதனையெல்லாம் அதிமுகவுக்கு இன்னும் பல வகையில் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி வரக்கூடிய சூழ்நிலையில் ஏதாவது ஒரு வழியில் இரட்டை இலை சின்னத்தை முடக்கினாங்கன்னா அது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலகீனமாகவும் வீழ்ச்சியாகவும் அமைந்துடும். அந்த வீழ்ச்சிக்கு OPS அவர்களை வந்து பாஜக வந்து பயன்படுத்துது. அதிமுகவுக்கு துரோகமான செயலில் தான் OPS ஈடுபடுறாருன்னு சொல்லி EPS தரப்பில் வந்து குற்றம் சாட்டுறாங்க. இப்படி ஒருத்தரை ஒருத்தர் குற்றம் சாட்டக்கூடிய நிலையில் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களால் உருவாக்கப்பட்ட அகில இந்திய அதிமுக இந்த eps OPS சண்டையினால் உடைந்து ஒன்றுமில்லாமல் போயிருமோங்கிற கவலையில் அதிமுகவுடைய லட்சோப லட்சம் தொண்டர்களும் ரொம்ப மன கவலையில் இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இப்படி இவர்கள் அடித்து கொள்றதை பார்த்த மற்ற கட்சிகளான திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி உள்ள கட்சிகள்லாம் ஒரு உற்சாகமாக நாம் நிச்சயம் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயித்து விடுவோம் என்ற ஒரு அதீத நம்பிக்கையில் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட பரபரப்பான அரசியல் சூழ்நிலை இன்னும் பதினாறு மாதங்களுக்கு மேல் இருக்க தேர்தல் இருக்கக்கூடிய நேரத்தில் பரபரப்பான சூழ்நிலை நிலவுறதுனால பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை சொல்கிறாங்க. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் Arasiyal Aayiram கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற அரசியல் செய்திகள் எந்த பக்கமும் சார்பு இல்லாமல் நடுநிலையாக உள்ளது உள்ளபடி நாட்டின் நாலா பக்கம் இருந்து வரக்கூடிய செய்திகளை உங்கள் வீட்டின் நாலு சுவர்களுக்குள்ளே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம Arasiyal Aayiram சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்திகளும் வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம், விரும்பாததை ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். என்றும் தொடர்ந்திருங்கள். நன்றி, வாழ்த்துக்கள்.